அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. மெய்ப்பொருள் உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நான் சமீபத்தில் தெரிந்து புரிந்து உணர்ந்து கொண்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட துறை அல்லது ஒரு செயல்பாடு, அதில் வந்து ஒரு நல்ல நிலை நீங்கள் அடையணும் அப்படின்னா அது எப்படி நிகழும்? ஒரு இரவில் நிகழ்ந்துருமா? ஒரு வருஷத்துக்குள்ளே நிகழ்ந்துருமா? ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நிகழ்ந்துருமா அப்படின்னா இல்லை. அதுக்கு மூன்று படிநிலைகள் அவசியமாக இருக்குது. அது எந்த துறையாக வேணா இருக்கலாம், எந்த செயலாக வேணா இருக்கலாம். இப்போது நீங்கள் கண் முன்னாடி பார்க்கக்கூடிய சாதனையாளர்கள் யாராக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையோட இதை பொருத்தி பார்க்கலாம். மூன்று நிலை நிலைகள் இருக்குது. மூன்று நிலைகள் மூலமாக ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் நல்ல உச்சக்கட்டத்தை நீங்கள் அடையலாம். முதல் நிலை அறிதல், இரண்டாவது நிலை புரிதல், மூன்றாவது நிலை உணர்தல். அறிதல் அப்படின்னா என்னென்னு பார்த்துடலாம். அறிதல் அப்படிங்கிறது உங்களுடைய அறிவை இயக்கி கொஞ்சம் முயற்சி செய்து உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கொஞ்சம் உங்களை நீங்களே வெளியே தள்ளி உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட நீங்கள் வந்து முயற்சி செய்வதன் மூலமாக உங்கள் புலன்கள் வழியாக அந்த குறிப்பிட்ட செயலை பற்றி நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அறிவு, அது குறித்த தகவல்கள், அதை பற்றிய செய்திகள், இதெல்லாம் இது குறிப்பாக உங்களுடைய புலன்கள் மூலமாக நடக்கும். வாசித்தல், கேட்டல், பார்த்தல், இது போல் உங்களுடைய அறிவு மூலமாக, உங்களுடைய புலன்கள் மூலமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தகவல்கள். இது வந்து முதல் நிலை அறிதல். இந்த நிலையில் வந்து அறியாமை அப்படிங்கிற கசடு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க தொடங்கும். ஆனால் இந்த நிலையிலே நீங்கள் தேங்கி நின்றுட்டீங்க அப்படின்னா இரும்பு துருப்பிடிக்கிற மாதிரி அந்த அறியாமைங்கிற கசடு மறுபடியும் வந்துடும். அப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு மேற்பூச்சு பூச வேண்டியிருக்கிறது. அந்த நிலை என்ன அப்படின்னா இரண்டாவது நிலை, அதுக்கு பேர் புரிதல். நீங்கள் முதல் நிலையில் முயற்சி செய்து அறிந்து கொண்ட விஷயத்த இந்த நிலையில் பயிற்சி செய்து உழைப்பை செலுத்தி உடலை கொஞ்சம் வளைச்சு உடலை ஒரு ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்து இந்த நிலையில் நீங்கள் அதை பயிற்சி செய்யணும். அதாவது மீண்டும் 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 அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அறிந்து கொண்ட விஷயம் இருக்கு இல்லையா, அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய தொடங்கும். புரிய தொடங்கும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய ஐயங்கள் நீங்கிக் கொண்டே வரும். அது உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். இப்போது இந்த அறியாமை அப்படிங்கிறது அந்த கசடு மறுபடியும் அந்த உங்களுடைய அறிவு மேலே படியாத அளவுக்கு ஒரு நல்ல மேற்பூச்சு பூசியாச்சு. இறுதியாக மூன்றாவது நிலை, அதுதான் வந்து உணர்தல். இந்த உணர்தல் அப்படிங்கிற நிலையில் நீங்கள் முயற்சி செய்து அறிந்து கொண்ட விஷயத்தை பயிற்சி செய்து பழகிய அந்த ஒரு செயலை ஒழுக்கத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒரு அக்கறையோடவும் நீங்கள் தொடர்ந்து செயலாற்றி கொண்டே வரும்போது உங்களுக்கு அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் தொடங்குவீர்கள். அந்த செயலை உணரத் தொடங்குவீர்கள். உணர்தல் அப்படிங்கிறது உங்கள் ஆத்மார்த்தமாக நிகழக்கூடிய ஒரு விஷயம். இந்த நிலையில் அறியாமை அப்படிங்கிற கசடு மறுபடியும் வரவே வராது. அந்த மாதிரியான ஒரு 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 ஓட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. முதல் இரண்டு நிலை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து முயற்சியும் பயிற்சியும் தேவை, நீங்கள் செயல்படணும். ஆனால் இந்த உணர்தல் அப்படிங்கிறது நீங்கள் தொடர்ந்து அந்த விஷயத்தை அந்த ஆர்வத்தோடையும் ஒழுக்கத்தோடையும் அக்கறையோடையும் செய்யும்போது இயல்பாக கைவரும், இயல்பாக அது நிகழும். உணர்தல் அப்படிங்கிறது இயல்பாக நிகழக்கூடிய ஒன்று. இப்போது உங்களுடைய அறிவு அப்படிங்கிறது முழுமையாக ஒளி வீச தொடங்கும், அது மற்றவர்களுக்கு பயன்பட தொடங்கும். இதுதான் ஒரு துறை அல்லது ஒரு செயல்பாட்டில் உச்சநிலையை அடைவதற்கான மூன்று படிநிலைகள்: அறிதல், புரிதல், உணர்தல். சரி, இப்போ நீங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருக்கீங்க, இல்லை என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? அது உங்களுடைய பொருளாதார விஷயமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வேலையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய படிப்பாக இருக்கலாம், அது எந்த விஷயமா வேணா இருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில் எந்த செயலை குறிக்கோளாக வச்சு செயல்பட்டுட்டு இருக்கீங்க, அதில் இந்த மூணு நிலையில் நீங்கள் இப்போ எந்த நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத சுயமதிப்பீடு செஞ்சுக்கோங்க. அதை என் கூடயும் நீங்கள் பகிர்ந்துக்கலாம் பின்னூட்டத்தில். அறிதல் நிலையில் இருக்கீங்களா, புரிதல் நிலையில் இருக்கீங்களா, இல்லை உணர்தல் நிலைக்கு வந்துட்டீங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.